விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க வந்திருக்கிறது ஒரு 2 ஏக்கருங்க. 2 ஏக்கர் தோட்டம். இப்போ நான் பார்க்க வந்திருக்கிற காட்டுக்கு தடம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் தடம், 20 அடி தடங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 300 அடிக்கு உள்ள, தார் ரோட்லேருந்து ஒரு 300 அடி தூரத்தில் காடுங்க. பார்த்தீங்கன்னா 20 அடி மண் தடங்க. இதுவும் பஞ்சாயத்து தடங்க. இப்போ நான் பார்க்க வந்து இந்த மஞ்சள் போட்டுருக்குதுங்களா, இந்த மஞ்சக்காட்டு மைனா, இதை தான் நான் பார்க்க வந்திருக்கிறேங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் இதுக்கு மேலே தெரியுது பார்த்தீங்களா, அந்த கரும்பு, அது அந்த தென்னை மரத்து வரைக்குங்க. அந்த தென்னை மரம் தெரியுதுல்ல, கடைசி சின்ன பிள்ளையே தெரியுது பாருங்க, அது வரைக்கும். உங்களுக்கு வீடியோ கடைசியில் அந்த தென்னை பிள்ளைட்டு சின்ன பிள்ளைகிட்ட வந்துட்டு காட்டுறேன். இப்போ இந்த பஞ்சாயத்து இடத்துலேருந்து இது வழியாக வந்து மறுபடியும் இப்படி காட்டுக்குள்ள உள்ள இந்த பக்கம் போய்க்கலாம். இது பக்கம் தடம் தான். பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்கு வந்து 3 பக்கம் தடம் வந்துடுதுங்க. காட்டுக்கு கிழக்கு பகுதி, காட்டுக்கு தெற்கு பகுதி, காட்டுக்கு மேற்கு பகுதி, 3 பக்கமே தடம் வந்துடுதுங்க. காடு வந்து பார்த்திங்கன்னா சச்சதரமாக வந்துடுதுங்க. எந்த மூலையும் கட்டாகாமல் எந்த கிராஸும் இல்லாமல் சச்சதரமாக வந்துடுது. தென்னை மரம் பார்த்திங்கன்னா காய்ப்பு மரம் ஒரு 15லேருந்து 20 வருஷ மரம் ஒரு 100 மரம் வந்துடுங்க. மண் நல்ல அருமையான மண்ணுங்க. கருப்பு மண், கரிசல் மண். உள்ள வரைக்கும் மஞ்சள் போட்டுக்கிறாங்க. மஞ்சள் சுழுக்காணி சுழக்கிறதும் போட்டுக்கிறாங்க உள்ளேயே. இதுக்கு வந்து ஒரு சர்வீஸும் ஒரு போரும் கொடுத்துட்றாங்க. ஒரு சர்வீஸு ஒரு போர் ரெண்டையும் கொடுத்துட்றாங்க. ஏரியா பார்த்திங்கன்னா தண்ணி ஏரியா தாங்க. தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் தோட்டத்தை பார்த்தாலே தெரியுது. அக்கம் பக்கத்துலேயும் எல்லாம் ஃபுல்லாக தோப்பு தோட்டம், சுழுக்காணி சோளக்கிறது இப்படி எல்லாம் பயிர் பண்ணிக்கிறாங்க. நல்லா வெள்ளாமை.
எடுத்துட்டே வாங்க.
காடு தோட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு சரிவில், அதாவது மேற்கு சரிவு வந்துடுதுங்க. பெருசாக சரிவில், லைட்டான சரிவு தான்.
இந்த கிணறு வந்து இந்த காட்டுக்கு சேர்ந்தது தாங்க. ஆனால் அந்த கிணறு தரல. இது இந்த பகுதியில் ஒரு 4 ஏக்கரா இருக்குது. அந்த 4 ஏக்கரா வாங்கினா தான் இந்த கிணறு வரும். இந்த 4 ஏக்கரா கொடுக்குறதா காட்டுக்காரர் வந்து மொத்தமாக 6 ஏக்கரா இருக்குதுங்க. இதில் வந்து 4 ஏக்கரா வேணுனாலும் வாங்கிக்கலாம், இல்லை 2 ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாம். ஒட்டுக்கு 6 ஏக்கராவும் தரல அவர். அதனால் 4 ஏக்கரா வாங்குறவங்களுக்கு தான் இந்த கிணறு. இந்த கிணறும் பார்த்திங்கன்னா 4 ஏக்கரா வாங்குறவங்களுக்கு ஈசானி மூலையில் அமைஞ்சிருது. நம்மளுக்கு இந்த கிணத்துலேருந்து அந்த பக்கம் தான் காடுங்க. இந்த மூளை எதுவும் கட்டாகலை, பார்த்தீங்கன்னா நேராக வந்துடுங்க. இது வந்து வாயு மூலை வருது. வாயு மூலையும் வராதுங்க, இன்னும் வந்து காடு கண்டினியூ ஆகுது. இதிலிருந்து இந்த நேருங்க அந்த வாழைக்காடு வரைக்கும். கிணறு பார்த்திங்கன்னா இந்த காடு பார்டர்லேயே போகுது. இந்த காட்டினுடைய பொலியில் தான் இருக்குது. அதனால் இந்த காட்டுக்கு அந்த கிணறு சேராது. எதுக்காக இவ்வளோ தூரம் விளக்கம் சொல்கிறேன்னா, உங்களுக்கு அந்த கையில் கிணறு இருக்கிறதுனால இவ்வளோ விளக்கம் சொல்கிறேன். அதுக்கு இந்த 2 ஏக்கராவுக்கு சம்மந்தம் இல்லைங்க. அந்த 4 ஏக்கரானுடைய காட்டுக்கு வாசப்படி கிணறு வந்துடுங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம். அந்தியூர்லேருந்து சரியாக 4வது கிலோமீட்டர் அந்த காடு இருக்குதுங்க. இதுதாங்க இந்த காட்டுக்கு உண்டான வாயு மூலைங்க. பாருங்கள், இப்போ நாம் இந்த வழியாக தான் வந்தோம். வாயு மூலையில் நிற்கிறோம். இப்போ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜலமூலைக்கு போகிறோங்க. நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணது குபேர மூலைங்க. எந்த மூலையுமே கட்டாகலைங்க. எல்லாமே சொட்டு நீர் போட்டுக்கிறாங்க. மஞ்சள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தகதகன்னு இருக்குது, நல்லா இருக்குது. எனக்கு மஞ்சள் போட்டுக்கிற காட்டு பார்த்தாவே கொஞ்சம் ஒரு மனசில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டுருங்க. மஞ்சக்காட்டு மைனான்னு பேர் வச்சுக்கிறேன் நான். விலை வந்து கடைசியாக வழக்கம் போல் கடைசியாக சொல்லிடுறேங்க. நல்லா சதுரமாக இருக்குதுங்க. காடு வந்து எந்த ஒரு நெளிவு சுழிவும் இல்லைங்க. ஜம்ப் இருக்குது, மேற்கு ஜம்ப்பு. இப்போ நான் வந்து இந்த தோட்டத்தினுடைய வடகோட்டில் இருக்கிற பொலியில் தான் போயிட்டுருக்குறேங்க. இந்த கரும்பும் சேர்ந்தது தாங்க. மண் அருமையான மண்ணுங்க. மண் எந்த குறைபாடுகளும் இல்லை.
தென்னை மரம் பார்த்தீங்கன்னா நடுவில் நடுக்காட்டுக்குள்ளே வராதுங்க. ஓரம் மரம் பொழியில் தான் வச்சுருக்கிறாங்க. இப்போ ரெட்டை மரம் தெரியுதுங்களா? இதில் வந்து இந்த பக்கம் ரைட் சைடு இருக்கிறது இந்த காட்டுக்கு சேர்ந்தது, லெஃப்ட் சைடில் இருக்கிறது பக்கத்து காட்டுக்கு சேர்ந்ததுங்க. இதுதான் வந்து ஜலமூலைங்க. நம்ம ஜலமூலை பகுதிக்கு வந்துட்டோம். இதிலிருந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டுக்கு அக்னி மூலை அப்படியே ஒரே நேருங்க. இதிலிருந்து போய் காட்டுறேன் பாருங்கள். எந்த மூலையும் கட்டாகலை. உங்களுக்கே வந்து காடு வீடியோலேயே மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது.
அண்ணன் முழுசாக போயிட்டு வரணும்.
இப்போ இந்த தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே வந்து இந்த காட்டினோட தோட்டத்தினோட அக்னி மூலையிலிருந்து ஜலமூலைக்கு வரைக்கும் போயிடுதுங்க. இது வந்து தோட்டத்தினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கிற தடங்க. அதான் உங்களுக்கு முதல்ல வீடியோவில் சொன்ன மாதிரி காட்டுக்கு 3 பக்கம் தடம் வந்துடுதுங்க. அந்த மெயின் தடம் மட்டும் கிழக்கு மேற்காக போகக்கூடிய மெயின் தடம் மட்டும் பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தடங்க. இந்த 2 தடம் வந்து சொந்த காட்டுக்குள்ளே அவர் போட்டு வச்சுக்கிறாரு. பாருங்க, ஒரே லைன் லைனாக தென்னம்பிள்ளையெல்லாம் வந்து நல்ல பொலியில் சுத்துப்புள்ள வச்சு அருமையாக பராமரிச்சிருக்கிறாரு. தோட்டத்தில் எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. நல்ல தண்ணி ஏரியா, தண்ணீர் வளமுள்ள ஏரியா. தென்னை மரத்தை பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். இந்த 2 லைன் மரமும் இதுக்கு சேர்ந்தது தாங்க. ஒரு உதாரணத்துக்கு மட்டும் ஒரு மரத்தை மட்டும் காட்டுறேங்க பாருங்கள். எங்கள் பாட்டி சொல்லிக்கிறாங்க, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு. அதே மாதிரி தான் ஒரு தோட்டத்தில் இருக்கிற மரத்துக்கு ஒரு மரத்தில் காயினுடைய காப்பை பார்த்தீங்கன்னா எல்லா மரத்துக்கும் எல்லா மண்ணுக்கும் எல்லா காட்டுக்கும் அதே மண்ணு தானே, அதுக்கு தான் அப்படி சொல்கிறது. பாருங்கள், கரும்பெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
இந்த தோட்டத்தினுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 80 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நேரில் வாங்க, காட்டுக்காரர்கிட்ட நம்ம நேரில் போய் பேசிக்கலாங்க. இதுதான் வந்து இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலைங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நிறை குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாக்குமால் நம்பர் கொடுத்துட்றேன். இப்போ இந்த பஞ்சாயத்து ரோடு நம்ம குபேர மூலையிலேருந்து முதல்ல வீடியோ எடுத்திருந்தோம். இப்போ நம்ம அக்னி மூலையிலேருந்து பார்த்துட்ருக்குறோம். இதுதான் பஞ்சாயத்தோட ரோடு. இது உள்ளே போன ரோடு. இது பஞ்சாயத்து ரோடு. தார் ரோட்டிலேருந்து 300 அடி காட்டுக்குள்ளே. இதிலிருந்து 300 அடி தூரம் போனால் தார் ரோடுங்க. இதுதான் காட்டினோட விவரம். நன்றி, வணக்கம்.